ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Anbin Illam YouTube channel start பண்ணி கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுது. நிறைய சப்ஸ்கிரைபர் 15,000 கிட்டத்தட்ட 15,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ஸோ எல்லோருக்கும் சப்ஸ்கிரைபர் எல்லோருக்கும் நன்றி. இப்போ தொடர்ந்து பார்க்குற வியூவர்ஸ் எல்லோருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோ எதுக்காகனா, சென்னை போரூர் பக்கத்தில் கோவூர், கெருகம்பாக்கம், மாங்காடு, குன்றத்தூர், இரண்டாம் கட்டளை, அனகாபுத்தூர், ஐயப்பந்தாங்கல், காட்டுப்பாக்கம், பாய்க்கடை, கொளப்பாக்கம் இந்த இடத்துல நீங்கள் வீடு இல்லை நிலம் எதனா வாங்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் தேடுற கனவு இல்லம் நம்ம சேனல் மூலமாக கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, புதுசாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது இப்போ தான் நம்ம வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம் புதுசாக ஒரு வீடுனா, சில பேருக்கு சில ஐடியாஸ் தெரியாத இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்னுடைய இந்த 3 வருஷம் அனுபவத்தில் நான் உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன். தெரிஞ்சவங்க பெருசாக இதை எடுத்துக்கோனா, தெரியாத நபர்களுக்காக தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வீடு வாங்கணும்னு நினைக்கிறது எந்த இடத்துல எந்த லொக்கேஷனில் வாங்க போகிறோம்னு கரெக்டாக ஃபிட் பண்ணிங்க. ஸோ எந்த இடத்துல வாங்குகிறோம், அந்த இடத்துல என்ன வேல்யூ போகுது, ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன வீடுனா இவ்வளோ வேல்யூ தேவைப்படும் அப்படின்றத ஃபஸ்ட்டு மெயின் பண்ணிங்க. அதுக்கப்புறம் அதுக்கான பட்ஜெட் நமக்குள்ளே இருக்கா, ஸோ எவ்வளோ கேஷ் நம்ம வச்சுருக்கோம், எவ்வளோ லோன் போக போகிறோம், அந்த லோன் போகிறதுக்கான எலிஜிபிள் நம்மளுடைய பேங்க்கை செக் பண்ணோம், நம்மளுக்கு இவ்வளோ லோன் கிடைக்குன்னு தெரிஞ்சுக்கிங்கன்னா நீங்கள் வீடு வாங்க ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீடு வாங்கணும்னா ஃபஸ்ட்டு எந்த லொக்கேஷன் பார்க்கணும். ஸோ லொக்கேஷன் மெயின். நம்ம வாங்குகிற வீடு வந்து கரெக்டான லொக்கேஷனில் இருக்கணும். ப்ளஸ் வந்து நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணும். அப்புறம் அதனுடைய டாக்குமெண்ட் சரியாக இருக்கணும். இந்த மூணுமே சரியாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த வீட்டை புக் பண்ணிக்கலாம். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு 10 வீடோ 15 வீடோ தொடர்ந்து தேடுங்க. நீங்கள் தேடுற வீட்டில் ஃபஸ்ட்டு வீடியோ கூட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம். ஸோ ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடு மறுபடியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு சேல் ஆகிட்டு இருக்கும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் ஒரு ஒரு விஷயத்த சரியாக செய்யணும். 1 ரூபா 2 ரூபா, அதாவது 1 லட்சம் 2 லட்சம் அதிகமாக இருக்குன்றதால ஒரு நல்ல வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் நம்ம கஸ்டமர் எல்லாருமே ஒரு 2 லட்சம் 1 லட்சத்தை வேணான்னு விட்டுட்டு போன வீட்டை திருப்பி அந்த வீடு வந்து வேணும்னு கேட்டு அது இல்லாமல் போய் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து 1 லட்சம் 2 லட்சம்னா நம்ம கஷ்டப்பட்டாவது ஒரு வீட்டை வாங்கலாம். ஏன்னா சென்னையில் இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஊர் சைட்லேருந்து வந்து தான் சென்னையில் வீடு வாங்குறாங்க. அவங்களுடைய பெரிய கனவே சென்னையில் ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கிடணும் அப்படின்றது தான். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு பெரிய கனவுக்கு இந்த 1 லட்சம் 2 லட்சம் தடையாக இருக்கிறத வந்து நீங்கள் ஒரு ஈகோ கிளாஷ்லையோ இல்லை வேறு ஏதோ சில சில காரணத்துக்காகவோ இல்லை யாரோ ரிலேஷன் சொன்னாங்க இந்த ஒரு விஷயம் சின்ன சின்ன விஷயத்துக்காக அந்த வீட்டை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வீடு வாங்குன்றது சாதாரண விஷயம் இல்லை. நான் சொன்ன போல் லொக்கேஷனும் டாக்குமெண்ட்டு இதெல்லாமே சரியாக இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சொத்து வாங்குறதுன்றது வேஸ்ட்டான ஒரு விஷயம் இல்லை. ஸோ எப்படியா இருந்தாலும் லைஃப்க்கு நம்மளுக்கு தேவையானது ஒன்று. அப்படியே அது நம்மளுக்கு மிஸ் ஆகும், ஏதோ ஒரு எமர்ஜென்சி வேணாலும் அதை ரீசேல் பண்ணாலும் நல்ல வேல்யூ கிடைக்கும். ஏன்னா இண்டிவிஜுவல் வீடு எல்லாமே கண்டிப்பாக நல்ல வேல்யூ கிடைக்கும். நம்மளுக்கு எந்த வித நஷ்டமும் இருக்க போகிறதில்ல. ஸோ முதல்ல வந்து நம்ம ஒரு வீடை தேடுறோம், அந்த வீடு நம்மளுக்கு ஓகே ஆகிடுச்சு, அதாவது 100% இல்லை 80% ஓகே ஆனாலே அதை புக் பண்ணிங்க. ஏன்னா நம்ம 100% நினச்சோம்னா சில வீடு வந்து நம்மளுக்கு 100% கரெக்டான வீடு கிடைக்கலாம். ஆனால் எல்லாமே 100% நடக்கும்னு கிடையாது. ஸோ 80லேருந்து ஒரு 85% நம்ம நினச்சது கரெக்டாக இருந்ததுன்னா அந்த வீட்டை புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா பில்டர்களை பேசி அதனுடைய ரேட்டை வந்து உங்களுக்கு தேவையான உங்கள் பட்ஜெட்குள்ளே கிடைக்குதான்னு பார்த்து சரியாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கினோடனே ஒரு மினிமம் ஒரு அமௌண்ட்டை ஒரு டோக்கன் அட்வான்ஸாக கொடுத்து அந்த வீட்டை புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லோன் ப்ராசஸோ இல்லை டாக்குமெண்ட் லீகலாக செக் பண்ணுறதோ இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இதை இந்த லீகல் செக் பண்ணி ஓகே ஆகிடுச்சு அப்படின்றது லோனும் உங்களுக்கு கிடைக்குதுன்றப்போ ஒரு அக்ரிமெண்ட் போடுவோம். ஸோ எப்படின்னா உங்களுக்கு நிறைய பில்டர்ஸ் பார்த்தீங்கன்னா லேண்டை வேறு ஒருத்தர் கையிலையும் பில்டிங் கட்டுறவங்க அதை தனியாக ஒரு பில்டராகவும் இருப்பாங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட்டும் அப்புறம் சேல் அக்ரிமெண்ட் ரெண்டு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அதுக்கு ஒரு சில அமௌண்ட்டை பில்டர் கேட்பாங்க. அதை நம்ம கொடுத்துட்டு அக்ரிமெண்ட் போட்டு அக்ரிமெண்ட்டில் 1.5 மந்த் இல்லை 2 மந்த்ஸ் டைம் ஏதோ இருக்கும். அதுக்குள்ளே பில்டர் சொல்கிற டைமுக்குள்ளே நம்ம காசை ரெடி பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் அன்றைக்கி எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வருதோ அங்கே போய் எல்லா அமௌண்ட்டும் ஃபைனலாக க்ளோஸ் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு நம்ம சைன் பண்ணி நம்ம பேருக்கு வந்துடும். அன்றைக்கி ஈவினிங்குள்ளேயே உங்களுக்கு டாக்குமெண்ட் கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா மறுநாள் கிடைக்கும். ஸோ டாக்குமெண்ட் நீங்கள் லோன் போனீங்கன்னா சில டாக்குமெண்ட் வந்து ஒரிஜினல்னால் பேங்க்குக்கு போவோம். நம்மளுக்கு ஃபைனலாக நம்ம காசு கிளியர் பண்ண உடனே நமக்கு வந்துடும். ஸோ இதுதான் நார்மலாக ஒரு சின்ன ப்ராசஸ். ஸோ வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க முதல் வந்து நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, நம்ம எலிஜிபிள் என்னன்னு தெரிஞ்சுக்கின்னு அந்த இடத்துல என்ன ரேட்டு போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் பற்றி நான் உங்களுக்கு ஒன்று சொல்லணும். நம்ம கையில் வீடு பார்க்க வருவங்க தைரியமாக வாங்க, எத்தனை வீடு வேணால் பார்க்குறோங்க. நம்ம காட்டுற ஒரு நாளைக்கு ஒரு 5 வீடு காட்டுறோன்னா, ஸோ சப்போஸ் அதில் உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லைன்னா மறுபடியும் நாங்கள் கால் பண்ணுறோம், இல்லை நீங்களே கால் பண்ணி எனக்கு நீங்கள் 5 வீடு காட்டினீங்க திருப்தி இல்லை அப்படின்னா வேறு வீடு காட்டுறோம். ஸோ ஏன்னா நம்ம வந்து எந்த வித ஹெசிடேஷன், அதாவது உங்களுக்கு தயக்கமே இல்லாமல் நீங்கள் கேட்கலாம். நம்ம வந்து யாருமே இப்போ 5 வீடு காட்டிட்டோம் இவங்களை மறுபடியும் போய் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இவங்க ஒரு மாதிரி நினைப்பாங்களேன்ற ஃபீலிங்கே வேணாம். ஸோ எங்களுடைய வேலை இதுதான். நம்ம எத்தனை வீடு வேணாலும் எந்த வித மனசில் எதுவுமே வச்சுக்காம நல்ல இன்முகத்தோடு உங்களுக்கு வீடு நாங்கள் காட்ட ரெடியாக இருக்கோம். ஸோ எந்த வித ஃபீலும் பண்ண வேணாம். நீங்கள் நாங்கள் கால் பண்ணி கேட்டாலும் இந்த வீடு எனக்கு பிடிக்கல வேணான்னு சொல்லி தைரியமாக போகலாம். வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கலாம், இல்லைன்னா அடுத்தது நீங்கள் காட்ட சொல்லலாம். நம்மளால தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வீடு, ஒரு சிறந்த வீடு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கனவு இல்லை நம்ம சேனல் மூலமாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம இந்த தொழிலை, இந்த கடமையை செஞ்சுக்கினே இருப்போம். நன்றி.